கொதிக்க கொதிக்க சிக்கன் கறி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சோம்பு, தேங்காய், புதினா, பச்சை மிளகா இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் பண்ணுறோமோ அது உங்கள் வசதிக்கு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சமாக ஆனியன் போட்டுடலாம். உங்களுக்கு அதாவது 4 வெங்காயம் கட் பண்ணிவிட்டு நைஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக வறுத்தலாம். உப்பு போட்டு வறுத்தா சீக்கிரமாக வந்து ரெட் கலரில் வந்துடும். அதே மாதிரி ஜிஞ்சர் பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கலாம். சிக்கன் வந்து நல்லா கழுவி மஞ்சள் போட்டு கழுவிடலாம், நல்லா ஸ்மெல் வராமல் இருக்கும். அதுவும் இதில் போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போயிடும். உடனே என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் பொடி இது எல்லாமே போட்டால் நல்லா ரெட் கலரில் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். எல்லாம் போட்டு வதக்கு அப்புறமா வந்து லாஸ்ட்டில் வந்து ஆச்சி மசாலா போட்டுட்டு வறுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வைக்கலாம். ஆனால் தண்ணி ஊற்றுற பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தயிரும் கொஞ்சமாக சில்லி பொடி இதுதான் அரைச்சி வச்சதும் சேர்த்து ஊற்றிடலாங்க. இதெல்லாம் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த அரைச்சி தண்ணியை மொத்தமாக ஊற்றிடலாங்க. மிக்சியை கழுவிட்டு அதுலேயே ஊற்றிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி வந்து நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி கிண்டுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.